நவீன் ஃபைனான்ஸ் சார்பாகவும் ஹலோ சிட்டி சார்பாகவும் இங்கே திரைப்பட இயக்குநர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்ற மரியாதைக்குரிய இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்களுக்கு பாராட்டு விழா. உங்கள் அனைவரின் நல்லாசிகளோடு அண்ணருடைய சேவைகள் தொடர நாங்களும் இந்த நேரத்தில் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி வருகின்ற ஹலோ சிட்டி திரு லோகநாதன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நேரத்தின் அருமை கருதி அன்பு அண்ணன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றோம். குணச்சித்திர நடிகை அன்பு சகோதரி நந்தினி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழே என்ற சங்கம். குறிப்பாக இன்று இந்த மேடையின் நாயகன் திரு அரவிந்த்ராஜ் சார். சின்ன வயசில் அப்பா வந்து நேவி, விஜிபி கோல்டன் பீச்சுக்கு கூப்பிட்டு போகும்போது அங்கே ஒரு திரைப்படம் மிகவும் பாதிக்கப்பட்டது. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊமை விழிகள், அதனுடைய டைரக்டர் தான் ஐயா. அந்த படம் பார்க்கும்போது மிக அச்சம். ஒரு மூணு நாள் நான் வந்து ஃபீவரில் இருந்தேன். அந்த அளவுக்கு ஒரு பயமாக இருக்கும். ஒவ்வொரு காட்சிகளும் ரொம்ப சிறப்பாக. அதற்கு கொஞ்ச நாள் கழித்து, அதாவது ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி அவருடைய நட்பு கிடைத்தது. அன்றிலிருந்து எங்களுடைய நட்பு எப்படின்னா, அவர் யார் கை காட்டுறாரோ அவங்களுக்கு ஏதாவது நம்ம இயக்கத்தின் சார்பாக ஒரு உதவி கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அவர் வந்து சமுதாயத்தில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களாம் கொஞ்சம் மேலே வரணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அவர். அந்த மாதிரி ஒரு மா மனிதருக்கு இந்த மாதிரி ஒரு மேடை எங்கள் உங்கள் முன்னாடி வந்து அவருக்கு மரியாதை செலுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம வாழும்போதே சில மனிதர்களை உயர்வாக நினைக்கக்கூடிய தன்மை தமிழ்நாட்டிலையும் தமிழ் மக்களுக்கும் மட்டுமே உரியது அப்படிங்கிறத நம்ம இந்த மேடையின் மூலயமா பதிவு செஞ்சுக்கிறேன். நவீன் ஆர்ட்ஸ் அவர்கள் வந்து அவர் பேசி நான் கேட்டதே இல்லை. ஆனால் அவர் ஒரு செயல் வடிவம் தான் அவர். ஏன்னா மறைந்த ஒரு இரண்டு பேரை பற்றி சொல்லணும். போண்டாமணி அவர்களும் சரி, கடையம் ராஜு அவர்களும் சரி, அவர்கள் வந்து அவங்க மார்க்கெட் பீக்கில் இருக்கும் போது அவங்கள போய் தே சம்பாதிக்கும் போது அது வேற விஷயம். ஆனால் மார்க்கெட் இல்லாத போது அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு தொடர்ச்சியாக நிகழ்ச்சி கொடுத்தவர் நம்ம நவீன். அது மாதிரி நம்மளை சுற்றி நல்லவர்கள்லாம் இருக்கும்போது நம்மளும் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். உங்களுக்கு தெரியுறேன் நான் பிரைட்டாக. ஸோ அதுக்கு காரணம் நவீன் ஃபைனான்ஸ் அவர் அவரும் ராஜா சாரும் இவங்களும், அதுக்கப்புறம் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து என்னென்னா சிறப்பு விருந்தினர்கள். அவங்க மூலிமா நானும் கொஞ்சம் சிறப்பாக ஆகிக்கலாம், அவ்வளோதான் அவங்க பேரை வச்சு. ஸோ அரவிந்தராஜ் சார் அடுத்தபடியாக பேசுவார். அந்த அந்த திரைப்படம் மட்டுமல்ல, இப்போ வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய படம், அதாவது நம்ம சுதந்திரத்தை பெற்றுத்தந்த சுதந்திர போராட்ட வீரர்கள், நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவுடைய வம்சாவளியில் வந்தேன். அதே மாதிரி நம்மளுக்கு தேசத்துக்காக போராடிய நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அந்த தலைவர்களில் முக்கியமான தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தை எடுத்த மா மனிதன் ஐயா. அது விரைவில் திரை திரைப்படமாக வர இருக்கு. அவரும் பேச கேட்கணும் அவருடைய விஷன். ஏன்னா இப்போ ஜெயிச்ச திரு பேரரசு அவர்களும் சரி, ஆர் வி உதயகுமார் ஐயாவும் சரி, அடுத்தது அரவிந்தராஜ் சார் அவர்களும் சரி, அவர்களுடைய எண்ணங்கள் என்னென்னா, திரைப்படம் மக்களிடத்துல சேரு சேர்றதுக்கு முன்னாடி சில தடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ப்ரொடியூசருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்கப்புறம் டைரக்டர், அதை சரியாக வழி நடத்துவது தான் இந்த இயக்கத்தினுடைய முதல் பணி அப்படின்னு என்கிட்ட சொன்னார். ஸோ அதனால தான் நிறைய திரைப்படங்கள் சின்ன சின்ன ப்ரொடியூசர்கள், ஏன்னா நானே ஒரு ப்ரொடியூஸ் பண்ணலான்லாம் மைண்டில் இருந்தது. நாங்கள் எதுக்கு அச்சப்படுறோம் அப்படின்னா, சமீபத்தில் திரு விஷால் அவர்கள் சொன்னார், நாலு கோடி ரூபாய் வச்சுருந்தாலும் நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா மாட்டிப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பயம் கொடுத்தாரு. அந்த மாதிரி பயங்கள் சின்ன ப்ரொடியூசருங்களாக சரி, பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் அவங்கள ஈக்குவலாக மதித்து அந்த திரைப்படம் ஓடிடியில் வெளியாகுவதற்கும் இல்லை திரைப்படத்தில் வெளியாகுவதற்கும் வழிவகை செய்யக்கூடிய மண் நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திரு பேரரசு அவர்களும் உதயகுமார் ஐயாவும் இவர்களும் சரி மும்மூர்த்திகள். ஏன்னா ஒரு க கஷ்டப்படுற தொழிலாளிகளிலிருந்து மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்கள் வரைக்கும் பேசி, தன்மையாக பேசி, யாருக்கும் பாதகம் இல்லாமல் வழிநடத்தி செய்யக்கூடிய, ஏன்னா இந்த திரைப்பட உலகம் வந்து சில காலகட்டங்களில் நல்ல பீக்கில் இருக்கும், சில காலகட்டங்களில் ரொம்ப இதாக இருக்கும். இங்கே இப்போ இப்போ இருக்கக்கூடிய திரைப்படங்கள் அதர் ஸ்டேட்ல இருந்து வந்தால் கூட, இந்த மஞ்சுமல் பாய்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொழி புரியலைனாலும் இன்னைக்கு ஹிட் அடிக்குது. ஏன்னா நம்மளுடைய மண் சார்ந்து எடுக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான திரைப்படங்கள் வருவது அது மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பணியை ஐயா எடுத்திருக்காரு. அதுக்காக இந்த குழுவின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். ஐயா அடுத்ததாக பேசுவார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும், கிறிஸ்தவ சகோதரர்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய விழாவின் நாயகன் நம் அன்பு உள்ளத்தை கவர்ந்த திரைப்பட இயக்குநர் சங்க துணைத் தலைவராக அண்மையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட டாக்டர் அரவிந்தராஜ் அவர்களை உங்கள் பலமான கரகோஷங்களோடு இந்த மேடையிலே கௌரவத்திலே தெரிவித்துக் கொள்கிறது Naveen finance hello city team. Loganathan அவர்கள் விருது வழங்கிய கட்டபொம்மனை அவர்கள் அவர்கள் மரியாதை செலுத்தி நவீன் பன்னீர்செல்வம் அவர்கள் சால்வை எடுத்து வரவேற்கிறார். பின்னால கொஞ்சம் அமைதி காக்கணும் பிரதர். நம்முடைய விழா நாயகன் அன்பு எங்கள் பாசத்து உள்ளவர் டாக்டர் அரவிந்தராஜ் அவர்கள் உங்களுடைய
எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கின்ற அத்தனை பெரிய மனிதர்களுக்கும் கலை கலைஞர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அவருடன் இருக்கும் அன்பு செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பன்னீர்செல்வம் சாரை பற்றி கண்டிப்பாக வந்து சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்கள மாதிரி ஆட்கள் இருக்கும் வரையில் என்ன மாதிரி கலைஞர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு ஊக்குவிப்பு கலைஞனுக்கு என்னங்க தேவை? கலைஞனுக்கு என்ன தேவை? இப்போ கைதட்டினீங்களா, அது மட்டும்தான் தேவை. ஒரு ஒரு படம் எடுக்கும் போதும் ஒரு ஒரு விதமான போராட்டம். நம்ம இளைய கட்டபொம்மன் சார் சொன்ன மாதிரி பல போராட்டங்கள். ஒரு ஒரு நாளும் சினிமா வந்து ஒரு ஒரு நாளும் முன்னெல்லாம் வந்து பிரிண்ட்டுன்னு வச்சுருப்பாங்க, ஃபிலிமில் பிரிண்ட்டு பண்ணுறது. அந்த பிரிண்ட் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ பிரிண்ட் டெலிவரின்னு பேர் வச்சாங்க. பிரிண்ட்டு கொடுக்கறது கிடையாது, பிரிண்ட்டு ஹேண்ட் ஓவர்னு கிடையாது, பிரிண்ட்டு டெலிவரின்னு வச்சாங்க. ஏன்னா உண்மையிலே அது ஒரு டெலிவரி தான். ஒரு தாய்க்கு தான் தெரியும் டெலிவரி என்பது எப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு விஷயம் என்று. அதுபோல்தான் ஒரு ஒரு கலைஞருக்கும் ஒரு ஒரு படம் என்பது ஒரு மறுபிறப்பு. அதாவது சார் வந்து ஊமைவிழிகள் டைரக்டர் அப்படின்னு சொன்ன உடனே, ஆ சார் ஊமைவிழிகள் சூப்பர் படம் சார், நான் பார்த்தேன் சார், இப்போ என்ன சார் பண்ணுறீங்கன்னு அடுத்த கேள்வி அதுதான் வரும். இப்போ என்ன சார் பண்ணுறீங்க? கொஞ்ச நாளாக உங்களை பா காணுமே சார், சினிமாலே காணுமே, பார்க்க முடியலையே, என்னாச்சு? ஏன்னா சினிமா தான் ஒரே தொழில். ஒரு ஹோட்டல் நீங்கள் நடத்துனீங்க, இல்லை ஒரு பெரிய வியாபார நிறுவனம் நடத்துனீங்கன்னா இருபத்தைந்து வருட கைராசியான நிறுவனம்னு நீங்கள் போடலாம். சினிமாவில் நான் நாற்பது வருட இயக்குனர் அப்படின்னு சொன்னால் கூட அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. போன படம் என்ன சார் பண்ணீங்க, அந்த படம் சரியாக போகல இல்லை சார் அப்படின்னுவாங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு ரேஸ் மாதிரி எப்போதும் ஓடணும், எப்போதும் ஜெயிக்கணும், எப்போதும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் இன்னைய வந்து சினிமா. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அடிக்கடி நினைப்பேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது சினிமாவை வந்து எந்த அளவுக்கு அவர் வாழ வைத்தார், டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது சினிமாவை எந்த அளவுக்கு வாழ வச்சாங்க அப்படின்னு. அந்த மாதிரி உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள் இன்னைக்கு வந்து இங்கே மேடையில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது வந்து கலைஞனை வந்து என்னைக்கும் கை கொடுத்து இவர்கள் காப்பாற்றி கொண்டே இருப்பார்கள். இவர்கள் இருக்கும் வரையில் எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நிச்சயமா இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக எங்களுடைய தலைவர் திரு ஆர் வி உதயகுமார் அவர்கள், அவர் வந்து இது எலெக்ஷன் நேரம், பன்னிரண்டு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இது எலெக்ஷன் நேரத்தில் அமைஞ்சிடுச்சு. அவரும் சரி பேரரசும் சரி, அவர்கள் சில இயக்கங்களை சார்ந்தவர்கள். அதனால் இந்த எலெக்ஷன் பணிக்காக, தேர்தல் பணிக்காக அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். எங்களுடைய வாழ்த்துக்களை பன்னீர் அண்ணனுக்கு தெரிவித்து விடுங்கள் என்று கூறினார்கள். அதை என் கடமையாக பன்னீர் அண்ணன்ட்ட நான் சொல்லிடுறேன். இந்த ராஜேஷ் ரித்தம்ஸ் அவங்கள பற்றி சொல்லியே ஆகணும். அற்புதமான ஒரு இது, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே கடந்த காலத்துக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க. முத்துமணி மாலை அப்படின்னு பாடும்போது எனக்கு உண்மையிலே கலக்கமே வந்துடுச்சு. கேப்டன் கண்ணு முன்னாடி வந்து நின்றுட்டார். ஏன்னா அந்த பாடல் வந்து ஆர் வி உதயகுமார் அவர்கள் எழுதிய பாடல், அவர் இயக்கிய படம் சின்ன கவுண்டர் படம். கேப்டன் அப்படியே பார்த்தோம், கேப்டனை தான் பார்த்தோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எஸ்பிபி வந்துட்டார் திடீர்னு. எத்தனை பேரை தான் நம்ம இழக்கிறது அப்படிங்கிறது வந்து மனசுக்கு ரொம்ப வலியான ஒரு விஷயமா இருக்குது. முந்தா நாள் கூட நேற்று நம்ம கட்டபொம்மன் சார் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார் டேனியல் பாலாஜி அவர்களை பற்றி. அந்த மரணத்துக்கு கூட சார் போயிட்டு வந்தாங்க. சேஷு அவர்கள், அதாவது இது தொடர்ச்சியாக. ஆனால் அந்த கலைஞர்களின் மரணம் இன்றைக்கு அங்கீகரிக்கப்படுகிறது என்பதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எத்தனையோ கலைஞர்கள் இறந்த பிறகு, நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, உண்மையாக நடந்த விஷயங்கள், நான் பெயரை மட்டும் சொல்ல விரும்பவில்லை. எத்தனையோ கலைஞர்கள் இறந்த பிறகு தூக்கிச் செல்வதற்கு கூட ஆள் இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கிறது. ஆனால் இவரை போல் கலைஞர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தான் எனக்கு வந்து உண்மையிலே நெஞ்சம் நெகிழ்வுடன் எங்கேயோ நாங்கள் ஒரு கண் இதில் சங்கத்தில் வந்து ஜெயிச்சிருக்கோம். அண்ணன் கூப்பிட்டு அதுக்கு பாராட்டுறாங்கன்னா அவர் கலைஞர் மேலே வச்சிருக்க அன்பு, கலைஞர் மேலே வச்சிருக்க அன்பு, அதைத்தான் வந்து இந்த நேரத்தில் நான் மிகவும் நெகிழ்ச்சியோடு நன்றியோடு அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி கட்டபொம்மன் சார் சொன்னார், உங்கள் சங்கத்துக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். உண்மையிலே இதெல்லாமே தான் இவங்க தான் இவங்க தான் இவங்க இருக்கிற வரைக்கும் போதும், சினிமா என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்கும். தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கங்கள்.
நன்றி அரவிந்த் அரவிந்தராஜ் சார். தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சிக்கு என்றும் பெருமை சேர்க்கும் அருமை அண்ணன் வீரபாண்டிய கட்டபொம்மன் முன்னேற்ற சங்க அறக்கட்டளையுடைய தலைவர் அருமை அண்ணன் இளைய கட்டபொம்மன் அவர்களை உங்கள் பலமான கரகோஷங்களோடு இங்கே மேடையில் கௌரவிக்கின்றோம். Doctor P V Vasantha M D D G O M N M S M B A Dean Indian Medical College அவர்களை இந்த மேடையில் கௌரவிக்கின்றோம். மருத்துவத்துறையிலே சிறந்த பணியாற்றி இன்றும் மக்கள் நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரி. அவரை தொடர்ந்து சமூக ஆர்வலர், இந்நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தஞ்சை மாவட்ட தலைமை நிருபர் எங்கள் அருமைக்குரிய டாக்டர் I B Abdul Malik அவர்களை உங்கள் கரகோஷங்களோடு வாழ்த்துகிறோம். வளர்ந்து வரும் திரைப்பட தயாரிப்பாளர் எங்கள் பாசத்திற்குரிய lion doctor V C Kathiravan அவர்களை உங்கள் கரகோஷங்களோடு கௌரவிக்கின்றோம். எந்த ஒரு நிகழ்வானாலும் விளம்பரம் மிக மிக முக்கியம். அந்த வகையிலே editor and publisher Hello City weekly news paper மரியாதைக்குரிய திரு கே லோகநாதன் அவர்களை இந்த மேடையிலே கௌரவத்தில் நவீன் ஃபைனான்ஸ் தெரிவித்துக் கொள்கிறது. சிறந்த தொழில் முனைவோர் விருது எஸ்கே என்டர்பிரைசஸ் திரு எஸ் கதிரவன் அவர்களுக்கு.
வழங்கி கௌரவிக்கின்றோம். கதிரவன் அவர்களை தொடர்ந்து எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கின்ற மற்றொரு சகோதரர் டாக்டர் ஜே குணசேகரன், சிறந்த சமூக ஆர்வலர், அவருடைய சேவைகளை பாராட்டி கௌரவிக்கின்றோம். காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர், மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தினுடைய அன்பு சகோதரி, சிறந்த சமூக சேவகி சுசிலா மேரி அவர்களை கௌரவிக்கின்றோம். அந்த சகோதரிக்கும் இந்த நேரத்திலே இனிய ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நார்வே நாட்டிலும் தமிழ் பாடல்களை பாடி அங்கும் தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற பன்முக கலைஞர், இங்கும் பாடி மகிழ்த்த நார்வே டி எஸ் ஜெயராஜன் அவர்களை இந்த மேடையில் உங்கள் கரகோஷங்களோடு கௌரவிக்கின்றோம். நல்லா கைதட்டலாம் சார். சிறந்த வாழ்நாள் சாதனையிலிருந்து டாக்டர் எம் துக்காராம் எம் துக்காராம் அவர்களுக்கு வழங்குகிறோம். குணச்சித்திர நடிகை நந்தினி அவர்களை இந்த மேடையில் கௌரவிக்கின்றோம். இவங்களுக்காக கை தட்டுவீங்களா? கை தட்டுங்க. சவுண்டே இல்லை. எங்கள் நிகழ்ச்சிக்கு என்றும் உறுதுணையாக இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கிற அன்பு சகோதரர் இயக்குனர் டாக்டர் ஜெப்சி ராஜ்குமார் அவர்களை உங்கள் கரகோஷங்களோடு கௌரவிக்கின்றோம். ஆன்மீக சுற்றுலா அன்பு சகோதரர் வி எஸ் நாராயணா அவர்களை இந்த மேடையில் கௌரவிக்கின்றோம். ஜாய் கேட்ரிங் சார்லஸ் அண்டே மருத்துவமனையின் அன்பு நண்பர் S Raja, arts and literature Tamil Nadu state president S Raja அவர்களை கௌரவிக்கின்றோம். ஜாய் கேட்ரிங் சார்லஸ் ரவி அவர்களை கௌரவிக்கின்றோம்.
அன்பு அன்பன் திரு தேவராஜ் பிஎஸ்என்எல் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். எம்பி மேன்பவர் பீர் முகமது அவர்களை கௌரவிக்கின்றோம். பிஎஸ்என்எல் தேவராஜ் அவர்களை தொடர்ந்து எம்பி மேன்பவர் பீர் முகமது திரு குறையர் ரஹீம், எம்ஜிஆர் பக்தர் அன்பு சகோதரர் திரு ரகுநாதன் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். ராஜேஷ் அவர்கள் இல்லை என்று சொன்னாலும் அவரை நம் கண்முன்னே நிறுத்தி நமக்கெல்லாம் செவிக்கு விருந்தாகவும் கண்களுக்கு விருந்தாகவும் ராஜேஷ் ஜூனியர் ராஜேஷ் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். உங்கள் பலமான கைகள் என்டையர் குரூப் தட்டுங்கயா. ராஜேஷ் ஜூனியர் ராஜேஷ் நிச்சயமா நாங்க மறக்க முடியாது. உங்கள் கலை சேவைக்கு நிச்சயமாக முத்தாய்ப்பாக நாங்கள் இருந்து செயல்படுவோம். தம்பி எட்வின் அவருடைய புகழ் ஓங்குக என்று வாழ்த்தி.
உங்கள் மூலம் அருமையாக தொகுத்து வழங்கிய கோவலன் கலைஞர் விஜயன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக சீனிவாசன் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கின்றோம். சீனிவாசன் அவர்களை தொடர்ந்து இங்கே வருகிறது வாழ்த்திய விருது பெற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இசை நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது உங்கள் கைத்தட்டலோடு. அவரை தொடர்ந்து அரவிந்தராஜ் அவர்களுக்கு, இங்கு வருகை தந்த பெருமை கண்ணப்பன் அவர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இசை நிகழ்ச்சி உங்கள் கைத்தட்டலோடு ஆரம்பம். நன்றி, நன்றி.